Idhayam wishes you a very happy new year.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவை ராகுல் காந்தி தனது அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக் கொண்டதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. இந்த குற்றச்சாட்டை காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்துள்ளது. ராகுல் காந்திக்கு எதிரான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள பாஜக தொழில்நுட்ப பிரிவு தலைவர் அமித் மாளவியா, மன்மோகன் சிங்கின் மறைவுக்கு நாடே இரங்கல் தெரிவித்து வரும் நிலையில் புத்தாண்டை கொண்டாட ராகுல் காந்தி வியட்நாம் சென்றுள்ளார். மன்மோகன் சிங்கின் மரணத்தை தனது அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ராகுல் காந்தி அதனை அரசியலாக்கினார். ஆனால் மன்மோகன் சிங் விஷயத்தில் ராகுல் காட்டிய அவமதிப்பு மறக்க முடியாதது. காந்திகளும் காங்கிரசும் சீக்கியர்களை வெறுக்கிறார்கள். இந்திரா காந்தி தர்பார் சாஹிப்பை இழிவுபடுத்தினார் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர், இந்த டேக் டைவர்ஷன் அரசியலை சங்கிகள் எப்போது நிறுத்துவார்கள்? மன்மோகன் சிங்கின் உடலை யமுனை கரையில் தகனம் செய்வதற்கு இடம் ஒதுக்க நரேந்திர மோடி மறுத்த விதமும் அவரது அமைச்சர்கள் மன்மோகன் சிங்கின் குடும்பத்தை நெருக்கடிக்கு உள்ளாக்கிய விதமும் வெட்கக்கேடானது. ராகுல் காந்தி தனிப்பட்ட முறையில் பயணம் செய்தால் அது ஏன் உங்களை தொந்தரவு செய்கிறது? புத்தாண்டில் நலன் பெறுங்கள் என்று தெரிவித்துள்ளார்.